நஹ்மதுஹு வனுசல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய நன்மக்களே, நல்லோர்களே, வயோதிக காலத்தில் பிறரிடத்தில் தேவையாகாமல் அல்லாஹ்வின் வல்லமையை கொண்டு அவனது பேரருளை கொண்டு பிறருக்கு இடையூறு இல்லாமல் நாம் வாழ வேண்டுமென்றால், நாம் நோய் நொடி இல்லாமல் வயோதிக காலத்தில் நம்முடைய காரியங்களை நாமே செய்து பிறர் உதவியை நாடாமல் செயல்பட வேண்டுமென்றால் இப்பொழுதிருந்தே இந்த துவாவை நீங்கள் ஓத ஆரம்பித்து விடுங்கள். இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கொண்டே வந்தால் அல்லாஹ் உங்களுக்கு வயோதிகத்திலே எல்லா விதமான ரிஸ்கின் வாசல்களையும் திறந்துவிட்டு ஒரு விசாலமான நிலைக்கு உங்களை ஆளாக்குவான். பிறருடைய தேவைகளை விட்டு நீங்கள் தனித்திருப்பீர்கள். அதாவது பிறருடைய உதவி உங்களுக்கு தேவைப்படாது. அதாவது உங்களால் யாருக்கும் எந்த தொல்லையும் ஏற்படாது. பொதுவாக வீட்டில் ஒரு பெரியவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் எப்பண்டா இவன் செத்து தொலையுமா அப்படின்னு நினைப்பாங்க. காரணம் என்னன்னு சொன்னால், அந்த பெரியவர் தன்னுடைய முதிய வயதின் காரணமாக அவரிடமிருந்து ஏற்படுகிற சில பலவீனங்கள் பிறருக்கு தொல்லை தருகிறது என்பது உண்மைதான், அதை மறுக்க முடியாது. இருந்தாலும் வாலிபர்களாக இருப்பவர்கள் அந்த பெரியவர்களை, பெற்றோர்களை ஆதரிக்க வேண்டும், அவர்களை சேர்த்தணைக்க வேண்டும், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்க வேண்டும். ஏனென்றால் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு இவ்வாறு பணிவிடை செய்வது பிள்ளைகளின் மீது கடமை. இவ்வாறு நாம் வயோதிக பெற்றோர்களுக்கு, வயோதிகர்களுக்கு உதவுகிற பொழுது, அவர்களுக்கு பணிவிடை செய்கிற பொழுது, நாம் வயோதிகத்தை தழுவும் அந்த சூழலில் நம்முடைய பிள்ளைகள் நம்மை கவனித்து கொள்ளும் நிலையை அல்லாஹ் தாமாகவே ஏற்படுத்தி விடுவான். ஹைருங்கு நான் சொல்ல வருவது, அப்படிப்பட்ட வயோதிகத்தை அடைந்தும் கூட நம்முடைய பிள்ளைகளுக்கோ அல்லது பிறருக்கோ நம்மால் எந்த ஒரு தொல்லையும் ஏற்படாமல் நம்முடைய அந்த நேரத்தில் உள்ள ரிஸ்கில் ஒரு விசாலத்தன்மை ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த துவாவை தொடராக இப்பொழுதிருந்தே ஓதி வர ஆரம்பியுங்கள். நான் அந்த துவாவை ஓதுகிறேன், என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்கள். அல்லாஹும்ம ஜஅல் அவ்ஸஅ ரிஸ்கிக அலைய. மீண்டும் சொல்கிறேன், அல்லாஹும்ம ஜஅல் அவ்ஸஅ ரிஸ்கிக அலைய இன்த கிபரி சின்னி வன்கிதாஇ உம்ரி. மீண்டும் சொல்கிறேன், அல்லாஹும்ம ஜஅல் அவ்ஸஅ ரிஸ்கிக அலைய இன்த கிபரி சின்னி வன்கிதாஇ உம்ரி. இந்த துஆ முஸ்ததரக் ஹாக்கிமினுடைய முதல் பாகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இதை ஓதுங்கள், பலன் பெறுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.